நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவரப்படி மேற்கத்திய இடையூறு ஏற்கனவே கடந்த பத்தொன்பது இருபதாம் தேதி வாக்கில் காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் மற்றும் உத்தரகாண்ட் பகுதிகளுக்கு வந்த அந்த மேற்கத்திய இடையூறு இமயமலை பகுதிகள் வழியாக நேபாளத்தை ஒட்டிய பகுதி வழியாக நேற்றைக்கு சிக்கிம் மாநிலம் சென்றது. வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி நகரும் என்றோம், இமயமலை ஒட்டிய சீன எல்லைப் பகுதியில் இருக்கும் என்றோம். இமயமலை ஒட்டி, அதாவது மேற்கு வங்கத்திற்கு வடக்கே நேபாளத்திற்கும் பூட்டானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய மாநிலமாம் சிக்கிம் பகுதிக்கு நேற்றைக்கு அது வந்தது. சுற்றுலா பயணிகள் எதிர்பாராத விதமாக அந்த பனி மூட்டத்தில், அதாவது பனி புயல் என்று சொல்லலாம், அது ஒரு பனி புயல் தான். மேற்கத்திய இடையூறு என்பது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படியே ஒவ்வொன்றாக, ஒன்று தீவிரமாகவும் ஒன்று தீவிரம் குறைவாகவும், ஒரு சாதாரண ஒரு மெலிந்த சுழற்சியாகவும் ஒன்று ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் பத்தொன்பது இருபது தேதிகளில் வந்தது கனமழை பொழிவை கொடுத்தது காஷ்மீருக்கும் பஞ்சாபிற்கும் லடாக்கிற்கும் உத்தரகாண்டிற்கும். அதுதான் அது இமயமலையில் ஏறியதும் அங்கு இருக்கக்கூடிய வெப்பத்தால் சற்று தீவிரம் குறைந்து, அதாவது குளிர்ச்சின்னு சொல்லலாம். வெப்பம்னா அங்கே இருக்கக்கூடிய குளிர்ச்சியால் சற்று தீவிரம் குறைந்து, அங்கே இருக்கக்கூடிய தட்பத்தால் குறைந்து இருக்கக்கூடிய தீவிரம் குறைந்து, அது சாதாரண ஒரு மழை தராத பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது மேக உருவாக்கத்திற்கு சாதகம் இல்லாமல் பனியை கிளப்பக்கூடிய ஒரு சூறாவளியாக, பனி துகள்களை பனி பொழிவை ஏற்படுத்தக்கூடிய சூறாவளியாக அந்த காற்றழுத்த தாழ்வு மேற்கத்திய இடையூறு சிக்கிமில் வந்து நேற்றைக்கு திடீரென்று சுற்றுலா பயணிகளுக்கு அச்சமூட்டும் வகையில் கடும் குளிரையும் பனிப்பொழிவையும் அசந்து கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா நம்மளே மூடிடும் அந்த அளவிற்கு ஒரு பனிமூட்டம், பனிப்புயல். இராணுவத்தினர் மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து சென்றனர் சுற்றுலா பயணிகளை. இது ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இன்னும் அந்த மேற்கத்திய இடையூறு சிக்கிமை விட்டு தற்பொழுது விலகி பூட்டானில் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
பூட்டானிலிருந்து அருணாச்சல பிரதேசம் சென்று அது படிப்படியாக சீன பகுதியை நோக்கி விலகி செல்லும். ஆக இரண்டு நாட்களுக்கு அருணாச்சல பிரதேசத்தில் இப்படிப்பட்ட பனிப்பொழிவுகள் இருக்கும். மழை பொழிவிற்கும் சாதகம் அருணாச்சல பிரதேசத்தில். அதாவது அருணாச்சல பிரதேசத்துக்கு காற்று வங்கக்கடற்பகுதியிலிருந்து வரும். ஆனால் சிக்கிமிற்கு வங்கக்கடற் காற்று கிடைக்காத காரணத்தினால அது பனிமூட்டத்தோட பனிப்புயலாக மட்டுமே இருந்துவிட்டு பனிப்பொழிவை ஏற்படுத்திவிட்டு சுற்றுலா பயணிகளுக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்பை, பனிப்புயல் போன்ற ஒரு பனி பாதிப்பை கொடுத்துவிட்டு அது விலகி சென்றிருக்கிறது. இன்றைக்கு நாளைக்கு அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு மார்ச் ஒன்றாம் தேதி காஷ்மீர் வரை இருக்கிறது. அதாவது பாகிஸ்தானுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதியும் இருபத்தி எட்டு ஆப்கானிஸ்தானுக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாகிஸ்தானுக்கும் மார்ச் ஒன்றாம் தேதி காஷ்மீர் பகுதிகளுக்கும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் காஷ்மீர் மற்றும் இமயமலை, அதாவது உத்தரகாண்ட், பஞ்சாப், லடாக், காஷ்மீர் மற்றும் இமாச்சல் பிரதேச பகுதிகளுக்கும் சண்டிகர் பகுதிகளுக்கும் வர இருக்கிறது. இது மார்ச் ஒன்று ரெண்டு மூணு தேதிகளில் அங்கே இருந்து மீண்டும் ஒரு மழைப்பொழிவை, பனி மழைப்பொழிவை, பனி உருக செய்யும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மீண்டும் க நேற்று சிக்கிமுக்கு வந்தது போலவே அருணாச்சல பிரதேசம் சிக்கிம் வழியாக அது சீன பகுதியை நோக்கி கிழக்கு நோக்கி நகரும். சீனா தான் டோட்டலாகவே காஷ்மீர் எல்லை தொடங்கி அருணாச்சல பிரதேசம் எல்லை வரைக்கும் திபெத் பகுதி, சீன பகுதி எல்லாமே. ஆக இது எல்லாமே இந்த பகுதி வழியாக அது அருணாச்சல பிரதேசம் பக்கம் போகும். ஓகே, இது முடிஞ்சு போச்சு. வட மாநிலங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே காற்று சுழற்சிகள், வளிமண்டல சுழற்சிகள் உருவாகி இருக்கிறது. இப்பொழுது இருக்கிற வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. மெல்ல படிப்படியாக இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு தேதிகளிலே இந்த வளிமண்டல சுழற்சிகள் வட இந்திய நிலப்பகுதிகளில் தீவிரமடையும். அதற்கு முன்பு இப்போ இன்றைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு வானிலை அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம் தான். அருணாச்சல பிரதேசம் மட்டுமில்ல, அதனை ஒட்டியுள்ள அனைத்து வடகிழக்கு மாநிலங்களுக்குமே, அதாவது அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், நாகாலாந்து மற்றும் மேகாலயா போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு இரண்டு நாளுக்கு கொடுத்த பிறகு அடுத்ததாக ஒரு வானிலை அமைப்பு வட இந்திய நிலப்பகுதிகளில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சிகள். இந்த காற்று சுழற்சியெல்லாம் மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து வட மாநிலங்களில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது மத்திய பிரதேசம் போபால் தொடங்கி மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவோட நாக்பூர் தொடங்கி உள்ளே ஜபல்பூர் மற்றும் ராய்ப்பூர், அதாவது சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூர், விசாகப்பட்டினத்துக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஹைதராபாத்துக்கு வடக்கே, விசாகப்பட்டினத்துக்கு வடக்கே, குறிப்பாக ஜபல்பூரை மையமாக வைத்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு புவனேஸ்வர் மற்றும் கட்டக், அதே போல பூரி, பாரதீப் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இது வட இந்திய நிலப்பகுதிகளில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி. அதாவது மேற்கத்திய இடையூறு ஒன்று இம்மாத இறுதியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் காஷ்மீர் வருவதற்கு முன்பு இந்த ஒரு வானிலையை மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி, மத்திய பிரதேச பகுதி, சத்தீஸ்கர் பகுதி, ஒடிசா பகுதி, மேலும் ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு ஓரம், தெலுங்கானாவோட வடக்கு ஓரம், கர்நாடகாவோட வடக்கு ஓரம், இந்த பகுதியில் மட்டும் இந்த வானிலை அமையும். வலுவான வானிலையாக சற்று கனமழை பொழிவாக இருக்கும். கனமழை பொழிவு என்பது மகாராஷ்டிரா கிழக்கு பகுதி, அதாவது நாக்பூர் பகுதி, அதற்கு கிழக்கே உள்ள பகுதி, மேலும் ராய்ப்பூர் அதாவது சத்தீஸ்கர் பகுதி, ஒடிசாவோட புவனேஸ்வர் பகுதி, மத்திய பிரதேசம் போபால் தொடங்கி ஒடிசா கடலோரம் வரைக்கும், அதே போல் ஜார்க்கண்ட் மாநிலத்தோட பகுதிகள் தொடங்கி, அதாவது பீகாருக்கு தெற்கே ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ஒடிசா இது வரைக்கும் வரக்கூடிய இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு நாள் நிச்சயமாக நல்ல மழை பொழிவு இருக்கிறது இந்த பகுதிகளில். அதோட தாக்கம்தான் இந்த கிழக்கு காற்றை ஈர்க்கும் வழித்தடம் என்பதனால தான் தமிழ்நாட்டில் இருபத்தைந்தாம் தேதி இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழில் மேகமூட்டங்களை உருவாகும், தூறல் துளிகள் விழலாம், ஒரு இரு இடங்களிலே நனைக்கலாம். அப்போ பாருங்க, எங்கே பார்த்தாலும் இல்லை, உங்களுக்கு பெய்யுமா? உங்களுக்கு பெய்யும் என்று நம்பக்கூடாது. ஆனால் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு இரும் இடத்துல அந்த ஒரு இடம் உங்களுக்கே இருக்கலாம், அல்லது அருகிலே இருக்கலாம், அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கலாம். அப்படி தான் நீங்கள் நினைக்க வேண்டும். ஆக நனைக்கும் தூறல் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. சனி ஞாயிறு, குறிப்பாக ஞாயிறு, திங்கள் செவ்வாயில் ரொம்ப குறைவான பரப்பில் தூறல் நனைக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நம்முடைய தமிழ்நாட்டில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதாவது உலர்த்துதலுக்கு உலர்த்துதலுக்கு முன்னாயத்தத்துடன் இருக்கணும், மூடி பாதுகாக்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அதே போல் தென்கோடி மாவட்டங்களாம் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி வரைக்கும், விருதுநகர் மேற்கு பகுதி வரைக்கும் அங்கே கூட லேசான மழை, மிதமான லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நனைக்கும் மழைக்கு மிதமான மழை கூட பெய்யலாம். திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தொடங்கி தேனி மாவட்டம் அப்படியே கொடைக்கானல் மலைப்பகுதி வரைக்கும் கூட கட மலை ஓரமும் கடல் ஓரமும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிக்கிம் போல இன்றைக்கு அருணாச்சல பிரதேசத்தில் பனி வீசலாம். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து காஷ்மீர் பகுதிக்கு வரக்கூடிய அடுத்த மேற்கத்திய இடையூறு காரணமாக ஒன்று ரெண்டு மார்ச் ஒன்று ரெண்டில் மீண்டும் காஷ்மீருக்கு, பஞ்சாபுக்கு கனமழை பொழிவு இருக்கிறது, மழை பொழிவு இருக்கிறது. நாட்டிலே உள் மாநிலங்களிலே, அதாவது மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் ஜார்க்கண்டு மற்றும் ஆந்திர பிரதேசம் வடக்கு எல்லை, தெலுங்கானா வடக்கு எல்லையில், மகாராஷ்டிராவோட கிழக்கு பகுதி, நாக்பூர் பகுதியிலிருந்து வரக்கூடிய இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.